வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். எதிர்க்கட்சிகள் கூட்டத்தில் பங்கேற்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளை பெங்களூரு பயணம். மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட இருபத்தி நான்கு கட்சிகள் கூட்டத்தில் பங்கேற்பு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆலோசனை. மதுரையில் ஆகஸ்ட் இருபதாம் தேதி நடைபெறவுள்ள மாநாடுக்கான ஏற்பாடுகள் குறித்து ஆலோசனை. இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கை தரவரிசை பட்டியலை வெளியிட்டார் அமைச்சர் மா சுப்பிரமணியன். கலந்தாய்வு இருபத்தைந்தாம் தேதி தொடங்க வாய்ப்புள்ளதாக தகவல். வட மாநிலங்களில் பத்தொன்பதாம் தேதி வரை கனமழை நீடிக்கும். இந்திய வானிலை மையம் தகவல். ஆடி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை இன்று மாலை திறப்பு. பக்தர்களின் வசதிக்காக பல்வேறு இடங்களில் இருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கம். நாளை மறுநாள் நடைபெறும் எதிர்க்கட்சிகளின் கூட்டத்தில் பங்கேற்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளை காலை பெங்களூரு செல்ல உள்ளார். பாஜகவை எதிர்க்க காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வலுவான கூட்டணி அமைக்க முயற்சி செய்து வருகிறது. பிரதமர் மோடிக்கு எதிராக அணி திரளும் வகையில் பீகார் தலைநகர் பாட்னாவில் கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி எதிர்க்கட்சிகளின் கூட்டம் நடைபெற்றது. அதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட பதினைந்து கட்சி தலைவர்கள் பங்கேற்றனர். இதன் இரண்டாவது கூட்டம் கர்நாடக மாநிலம் பெங்களூரில் நாளை நடைபெறுகிறது. காங்கிரஸ் தலைவர் சோனியா தலைமையில் நடக்கும் இரண்டு நாள் கூட்டத்தில் பங்கேற்க மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட இருபத்தி நான்கு கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கூட்டத்திற்கு வரும் தலைவர்களுக்கு சோனியா காந்தி நாளை விருந்து அளிக்க உள்ளார். அதைத் தொடர்ந்து நாளை மறுதினம் எதிர்க்கட்சிகளின் கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளை காலை பெங்களூரு புறப்பட்டு செல்கிறார். சோனியா காந்தி அளிக்கும் விருந்தில் பங்கேற்கும் அவர் பெங்களூரில் தங்கி இருந்து நாளை மறுநாள் நடைபெறும் எதிர்க்கட்சிகளின் கூட்டத்தில் பங்கேற்க உள்ளார். இதில் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி, ஐக்கிய ஜனதா தள தலைவர் நிதிஷ்குமார், காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்டோரும் பங்கேற்க உள்ளனர். தமிழ்நாட்டில் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வு இருபத்தைந்தாம் தேதி தொடங்க வாய்ப்புள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தமிழக மாணவர்களுக்கான தரவரிசை பட்டியலை சென்னை கிண்டியில் இன்று காலை பத்து மணிக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் வெளியிட்டார். அதில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான இளநிலை மருத்துவ மாணவர் சேர்க்கை அரசு ஒதுக்கீடு, அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவிகித உள் ஒதுக்கீடு என மூன்று வகையான தரவரிசை பட்டியல் மற்றும் முதல் பத்து இடங்களை பிடித்த மாணவர்களின் பெயர் பட்டியலை வெளியிட்டார். மேலும் ஏழு புள்ளி ஐந்து சதவிகித அரசு பள்ளி மாணவர்களின் ஒதுக்கீட்டிற்காக விண்ணப்பங்கள் இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி இரண்டு பெறப்பட்டதாகவும், விளையாட்டு பிரிவில் நூற்று எழுபத்து ஒன்பது விண்ணப்பங்கள் பெறப்பட்டதாகவும், முன்னாள் இராணுவப்படை வீரர்களின் பிரிவில் நானூற்று ஓரு விண்ணப்பங்கள் பெறப்பட்டதாகவும், மாற்றுத்திறனாளிகள் பிரிவில் தொன்னூற்றி எட்டு விண்ணப்பங்கள் பெறப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். தரவரிசை பட்டியலில் அரசு பள்ளி மாணவர்கள் ஒதுக்கீட்டில் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவி கிருத்திகா ஐநூற்று தொன்னூற்று ஆறு மதிப்பெண்கள் பெற்று தரவரிசை பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ளார். தர்மபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த பச்சையப்பன் ஐநூற்று அறுபத்தைந்து மதிப்பெண்களுடன் இரண்டாம் இடம் பிடித்துள்ளார். வட மாநிலங்களில் வரும் பத்தொன்பதாம் தேதி வரை கனமழை நீடிக்கும் என இந்திய வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நாட்டின் வடபகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு பகுதிகளில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளில் சிக்கி பலர் உயிரிழந்துள்ளனர். யமுனை ஆற்றில் கரை புரண்டோடும் வெள்ளத்தால் தலைநகர் டெல்லி வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மழை தொடர்பான சம்பவங்களில் பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். பஞ்சாப் மற்றும் ஹரியானாவில் பல மாவட்டங்களும் சமீபத்தில் பெய்த மழையால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இமாச்சல பிரதேசத்திலும் தொடர்ந்து கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. ஹிமாச்சல் பிரதேசத்தில் பெய்த கனமழையால் பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அங்கிருந்து வெளியேறிய தண்ணீர் யமுனை ஆற்றில் திறந்துவிடப்பட்டது. ஆற்றில் இருந்து வெளியேறிய நீரினால் டெல்லி நகருக்குள் வெள்ள நீர் புகுந்து மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு யமுனை ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடும் நிலையில் வெள்ளத்தில் இருந்து மீட்கப்பட்ட மக்கள் சுமார் இருபத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே தற்போது மீண்டும் மூன்று மணி நேரத்தில் சுமார் பதினோரு மில்லி மீட்டர் மழை பெய்ததால் நீர்த்தேக்கங்களில் இருந்து மழைநீர் வெளியேறுவது தொய்வடைந்துள்ளது. இந்நிலையில் இமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் அடுத்த நான்கு நாட்களுக்கு மிக கனமழை பெய்யும் என்று இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மதுரையில் ஆகஸ்ட் இருபதாம் தேதி நடைபெறவுள்ள அதிமுக மாநாடு குறித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆலோசனை நடைபெற்றது. மதுரையில் ஆகஸ்ட் இருபதாம் தேதி அதிமுகவின் வீர வரலாற்றின் பொன்விழா எழுச்சி மாநாடு நடைபெறவுள்ளது. அதற்கான அதிமுக மாநாட்டுக்கான லட்சினையை சென்னை ராயப்பேட்டையில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அண்மையில் வெளியிட்டார். அத்துடன் மாநாட்டிற்கான பணிகளை மேற்கொள்ள முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் அடங்கிய ஏழு குழுக்களும் அமைக்கப்பட்டன. இந்த நிலையில் மதுரையில் இருபதாம் தேதி நடைபெறவுள்ள அதிமுக மாநாடு குறித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இன்று ஆலோசனை நடைபெற்றது. அப்போது மாநாட்டில் நிறைவேற்றப்பட வேண்டிய தீர்மானங்கள் குறித்து அவர் விவாதித்தார். மேலும் மாநாட்டிற்கான ஏற்பாடுகள், மாநாட்டில் கலந்து கொள்வோர் குறித்தும் அவர் ஆலோசனை மேற்கொண்டார்.
மாநாட்டு பணிகளை மேற்கொள்வதற்காக அமைக்கப்பட்டுள்ள குழுவினருடனும் அவர் ஆலோசனை நடத்தினார். முன்னதாக மதுரையில் நடைபெற உள்ள அதிமுகவின் பொன்விழா மாநாடு அரசியலில் திருப்புமுனையை ஏற்படுத்தும் என்று அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. சந்திராயன் திட்டத்தின் வெற்றி ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் நன்மை பயக்கும் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். சந்திராயன் மூன்று ஜூலை பதினான்கு ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி மாலை ஐந்து நாற்பத்தி ஏழு மணிக்கு லேண்டர் நிலவில் தரையிறங்க உள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரோவின் சந்திராயன் மூன்று விண்கலம் விண்ணில் செலுத்தப்பட்டதுக்கு வாழ்த்து தெரிவித்த பூட்டான் பிரதமருக்கு பிரதமர் மோடி நன்றி தெரிவித்தார். இது தொடர்பாக பூட்டான் பிரதமரின் அலுவலகம் சார்பில் ட்விட்டர் பதிவில் சந்திராயன் மூன்று திட்டத்துக்கான விண்கலம் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இந்தியாவின் சந்திராயன் மூன்று திட்டத்தினால் மனித குலம் சிறப்பான பயனை அடையட்டும் என பதிவிட்டுள்ளனர். அந்த பதிவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி நன்றி தெரிவித்துள்ள நிலையில் உண்மையில் சந்திராயன் திட்டத்தின் வெற்றி ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் பயனளிக்கும் என பதிவிட்டுள்ளார். இதுவரை நிலவை ஆராய்வதில் அமெரிக்கா, சீனா, ரஷ்யா ஆகிய நாடுகளே வெற்றிகரமாக செயல்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டில் தக்காளி விலையில் மாற்றமின்றி கிலோ ரூபாய் நூற்று பத்துக்கு விற்பனை செய்யப்படுகிறது. தக்காளி விலையை கட்டுப்படுத்த தமிழக அரசு ரேஷன் கடை மற்றும் பண்ணை பசுமை நுகர்வோர் கடைகளில் குறைந்த விலைக்கு தக்காளி விற்பனை செய்து வருகிறது. ஆனாலும் வரத்து குறைவு காரணமாக தக்காளியின் விலை இன்னும் குறையாமல் விற்கப்பட்டு வருகிறது. சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டில் தக்காளி விலையில் மாற்றமின்றி கிலோ ரூபாய் நூற்று பத்துக்கு விற்பனை செய்யப்படுகிறது. சில்லறை விற்பனையில் ஒரு கிலோ தக்காளி நூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் சின்ன வெங்காயம் நூற்றி எண்பது, இஞ்சி இருநூற்று முப்பது, பூண்டு இருநூற்று பத்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. திராவிட மாடல் அரசின் சாதனைகளில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் என்றென்றும் நிலைத்திருக்கும் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மதுரை நத்தம் சாலையில் இருநூற்று பதினைந்து கோடி செலவில் அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை நேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். முன்னதாக நூலகத்தின் நுழைவு வாயிலில் உள்ள கலைஞரின் உருவ சிலையை திறந்து வைத்த முதல்வர் நூலகத்தை சுற்றி பார்வையிட்டார். இதைத் தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர், சொன்னது மட்டுமின்றி சொல்லாததையும் செய்வோம் என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் சென்னையில் அமைக்கப்பட்ட மருத்துவமனையும் மதுரையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த நூலகமும் என கூறினார். தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னை என்றால் தமிழ்நாட்டின் தலைநகராக திகழ்வது மதுரை என்றும், கல்வியில் தமிழகத்தின் வளர்ச்சிக்கு அடித்தளம் அமைத்தது கருணாநிதியின் திமுக ஆட்சிதான் என பெருமிதம் தெரிவித்தார். இதுகுறித்து விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தனது ட்விட்டர் பக்கத்தில், தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு கலைஞரிட்ட அடித்தளத்தில் கோட்டைகளை கட்டியெழுப்பும் நம் திராவிட மாடல் அரசின் சாதனைகளில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று பதிவிட்டுள்ளார்.
ஆடி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை இன்று மாலை திறக்கப்படுகிறது. ஆடி மாத தரிசனத்திற்காக இன்று மாலை ஐந்து மணிக்கு சபரிமலை நடை திறக்கப்படுகிறது. தந்திரி கண்டரு மகேஷ் மோகனரு முன்னிலையில் மேல்சாந்தி ஜெயராமன் நம்பூதிரி நடையை திறந்து வைக்கிறார். சபரிமலைக்கு வரும் ஐயப்ப பக்தர்களின் வசதிக்காக திருவனந்தபுரம், கோட்டயம், செங்கன்னூர், பத்தனம்திட்டை, கொட்டாரக்கரை, எர்ணாகுளம் உள்பட மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து கேரள அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நிறை புத்தரிசி பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை மீண்டும் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி மாலை திறக்கப்படும் என்றும் பத்தாம் தேதி நிறை புத்தரிசி சிறப்பு பூஜை மற்றும் வழிபாடுகள் நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு கல்வி சுகாதாரத்திற்கு முன்னுரிமை அளித்து வருவதாக வனத்துறை அமைச்சர் மா மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்ட சுயநிதி மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளிகள் சங்கம் சார்பில் கல்வி வளர்ச்சி நாள் விழா நாமக்கல்லில் நடைபெற்றது. இவ்விழாவை வனத்துறை அமைச்சர் மா மதிவேந்தன், மாநிலங்களவை உறுப்பினர் கே ஆர் என் ராஜேஷ்குமார் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற பேச்சு, கட்டுரை, ஓவிய போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு அவர்கள் பரிசுகளை வழங்கி பாராட்டினர். விழாவில் பேசிய அமைச்சர், கல்வி சுகாதாரத்திற்கு தமிழக அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக தெரிவித்த அவர், அரசின் காலை உணவு திட்டம் பெரும்பாலான அரசு பள்ளி மாணவர்களுக்கு பெரிதும் பயனளிப்பதாக கூறினார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து இருசக்கர வாகனம் திருடி வந்த இருவரை காவல்துறையினர் கைது செய்தனர். ஆம்பூர் சுற்றுப்புற பகுதிகளில் தொடர்ந்து இருசக்கர வாகனம் காணாமல் போவதை அடுத்து நகர காவல்துறையினர் தொடர் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது பேர்ணாம்பட்டு சாத்கர் பகுதியை சேர்ந்த அலீம் மற்றும் குமார் ஆகிய இருவரும் வாகன திருட்டில் ஈடுபட்டு இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து அவர்களிடம் இருந்து பதினேழு இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்த காவல்துறையினர் இருவரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருச்சியில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்கும் நிகழ்ச்சிக்கான மேடை பந்தல் அமைக்கும் இடத்தை அமைச்சர் கே என் நேரு ஆய்வு செய்தார். திருச்சி கேர் பொறியியல் கல்லூரியில் இருபத்தி ஏழாம் தேதி வேளாண்மை உழவர் நலத்துறையின் சார்பில் வேளாண்மை சங்கமம் மற்றும் வேளாண்மை கண்காட்சி மற்றும் கருத்தரங்கை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளார். அதற்கான முன்னேற்பாடு பணிகளை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு மற்றும் வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் பன்னீர்செல்வம் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி காதர்பேட்டை பகுதியில் இயங்கி வரும் ஹசீனா டிரேடர்ஸ் என்ற தனியார் தோல் தொழிற்சாலையை மாவட்ட மாசு கட்டுப்பாடு வாரிய அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். ஹசீனா டிரேடர்ஸ் தோல் பதனிடும் தொழிற்சாலையில் ஆய்வு மேற்கொண்ட அதிகாரிகள் கழிவுநீர் அல்லது திடக்கழிவுகளை நிலத்தின் மேல் அல்லது நீர்நிலைகளில் வெளியேற்றினால் மின் இணைப்பு துண்டிக்கப்படும் என்றும் அபராதம் விதித்து நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உத்தரவிட்டுள்ளனர். வார விடுமுறை முன்னிட்டு கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்து காணப்பட்டது.
இன்று வார விடுமுறை என்பதால் மோயர் சதுக்கம், குணா குகை, பைன் மரக்காடுகள் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் மாறிவரும் காலநிலை மற்றும் இயற்கை சூழலை அனுபவித்து மகிழ்ந்து வருகின்றனர். பைன் மரக்காடுகள் உள்ளிட்ட இடங்களில் குதிரை சவாரி மேற்கொண்டும் மகிழ்ந்து வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில் பகுதியில் உள்ள நூற்பாலையில் தீ விபத்து ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்துள்ள வெள்ளக்கோவில் தீர்த்தாம்பாளையத்தில் சிவக்குமார் என்பவருக்கு சொந்தமான ஸ்ரீ முருகன் காட்டன் நூற்பாலையில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் சுமார் ஐந்து மணி நேர போராட்டத்திற்கு பின் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீ விபத்தில் இயந்திரங்கள், நூல்கள் என சுமார் ஒரு கோடிக்கும் மேல் சேதமாகியுள்ளதாக உரிமையாளர் சிவக்குமார் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் ரேஷன் அரிசி கடத்தலில் ஈடுபட்ட நபரை காவல்துறையினர் கைது செய்தனர். கொடைக்கானலில் ரேஷன் அரிசி கடத்தப்படுவதாக கிடைத்த தகவலை அடுத்து கொடைக்கானல் குடிமைப் பொருள் தாசில்தார் தலைமையில் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது ஆர்சி பள்ளி அருகே பள்ளங்கி கோம்பை பகுதியை சேர்ந்த மலைச்சாமி என்பவர் இருநூற்று ஐம்பது கிலோ அரிசியை கடத்த முயன்றது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து மலைச்சாமி அரிசியை கடத்துவதற்கு பயன்படுத்திய பிக்கப் வாகனத்தை பறிமுதல் செய்த காவல்துறையினர் அரிசி கடத்திய மலைச்சாமியை கைது செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பெண்கள் நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு வழங்க இருந்த புத்தகங்கள் கொள்ளை போன சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வாணியம்பாடி கோட்டை பகுதியில் நகராட்சி பெண்கள் நடுநிலைப் பள்ளியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று இரவு பள்ளியில் புகுந்த மர்ம நபர்கள் அங்குள்ள அறையின் பூட்டை உடைத்து மாணவர்களுக்கு வழங்க வைக்கப்பட்டிருந்த புத்தகங்கள் மற்றும் நோட்டு புத்தகங்களை திருடிச் சென்றுள்ளனர். பள்ளிக்கு வந்த ஆசிரியர்கள் பள்ளி அறையின் பூட்டு உடைக்கப்பட்டு புத்தகங்கள் திருடு போனதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இந்த தகவலின் பேரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மாநில அளவிலான வாலிபால் கபடி போட்டிக்கு தகுதி பெற்ற மாவட்ட காவலர்களுக்கு மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் என் எஸ் நிஷா நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். tamilnadu முதலமைச்சர் விளையாட்டுக் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான போட்டிகள் மயிலாடுதுறையில் கடந்த மாதம் நடைபெற்றது. பல்வேறு பிரிவுகளில் நடத்தப்பட்ட இந்த போட்டிகளில் வாலிபால் மற்றும் கபடி ஆகிய போட்டிகளில் மயிலாடுதுறை மாவட்ட காவலர் அணி முதலிடம் பிடித்து மாநில அளவிலான போட்டிக்கு தகுதி பெற்றது. மாநில போட்டிக்கு தேர்வாகியுள்ள காவலர்களுக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் என் எஸ் நிஷா நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். மயிலாடுதுறை சாய் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அவர்களுக்கு மாவட்ட எஸ்பி சீருடை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார்.
தர்மபுரி மாவட்ட பசுமை தாயக சிறப்பு பொதுக்குழு கூட்டம் மற்றும் பொறுப்பாளர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பசுமை தாயக மாநில துணைச் செயலாளர் மாது தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் தர்மபுரி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பி வெங்கடேஸ்வரன் கலந்து கொண்டு கூட்டத்தின் நோக்கம் மற்றும் தீர்மானங்கள் குறித்து விளக்கி பேசினார். இதனைத் தொடர்ந்து பொறுப்பாளர்களுக்கு அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டது. கூட்டத்தில் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி பசுமை தாயக நாளில் மாவட்டம் முழுவதும் உள்ள பொறுப்பாளர்கள் மரக்கன்றுகளை நட்டு பராமரிக்க வேண்டும், பசுமை காலநிலை மாற்றம் குறித்து பத்து லட்சம் கையெழுத்து இயக்கம் இலக்கை விரைந்து நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான நைஜீரியாவில் அவசர நிலை பிரகடனம் அறிவிக்கப்பட்டுள்ளது. நைஜீரியாவில் விலைவாசி உயர்வு காரணமாகவும் கொள்ளையர்களால் விவசாயிகள் கடத்தப்படுவதால் அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யவும் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் விலைவாசி உயர்வில் இருந்து மக்களை பாதுகாக்க அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று நைஜீரிய அதிபர் போலா டின்பு தெரிவித்துள்ளார். ட்விட்டர் நிறுவனம் நஷ்டத்திலேயே இயங்கிக் கொண்டிருப்பதாக எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். ட்விட்டர் நிறுவனத்தை வாங்கியது முதல் எலான் மஸ்க் பல்வேறு விதமான மாற்றங்களை கொண்டு வந்துள்ளார். ட்விட்டரில் பதிவிடும் கருத்துக்கள் தொடர்பாக மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டது. மேலும் மே மாதத்தில் விளம்பரத்துறையில் அனுபவமிக்க ஒருவரை ட்விட்டருக்கு புதிய தலைமைச் செயல் அதிகாரியாக நியமித்தார். இருப்பினும் ஒரு நாளில் இத்தனை ட்வீட்களை மட்டும்தான் பயனாளர் பார்க்க முடியும் என ட்விட்டரில் சில கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தார். இந்நிலையில் ட்விட்டரில் விளம்பரங்கள் பாதியாக குறைந்ததால் நிறுவனம் இன்னும் நஷ்டத்திலேயே இயங்கிக் கொண்டிருப்பதாக எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். எதிர்க்கட்சிகள் கூட்டத்தில் பங்கேற்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளை பெங்களூரு பயணம். மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட இருபத்தி நான்கு கட்சிகள் கூட்டத்தில் பங்கேற்பு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆலோசனை. மதுரையில் ஆகஸ்ட் இருபதாம் தேதி நடைபெறவுள்ள மாநாடுக்கான ஏற்பாடுகள் குறித்து ஆலோசனை. இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கை தரவரிசை பட்டியலை வெளியிட்டார் அமைச்சர் மா சுப்பிரமணியன். கலந்தாய்வு இருபத்தைந்தாம் தேதி தொடங்க வாய்ப்புள்ளதாக தகவல். வட மாநிலங்களில் பத்தொன்பதாம் தேதி வரை கனமழை நீடிக்கும். இந்திய வானிலை மையம் தகவல். ஆடி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை இன்று மாலை திறப்பு. பக்தர்களின் வசதிக்காக பல்வேறு இடங்களில் இருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.